retro Karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிப்பில் வெளிவர இருக்கிற படம். இப்போ இந்த படத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த மே ஒன்று விடுமுறை தினம். ஏன் மே மாதம் முழுக்கவே விடுமுறை மாதம்தான். ஸோ கண்டிப்பாக இந்த படம் பெருவாரியான வசூலை குவிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஐடியாவும் இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம சூர்யாவோட படம் எத்தனை படங்கள் மே மாதம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரொம்ப ரொம்ப பின்னாடி போய் சூர்யாவோட முதல் படத்துல இருந்தாலும் ஆரம்பிக்க வேணாம். suriya ஒரு பெரிய ஹீரோ ஆனதுக்கப்புறம், மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் அவருடைய எந்தெந்த படங்கள் மே மாதம் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத ஒரு லேசான பார்வையோட பார்த்துடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படம் பேரழகன். suriya வந்து பார்த்தீங்கன்னா நந்தா, மௌனம் பேசியது இந்த மாதிரியான வெற்றி படங்களை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நடித்த படம் ஏவிஎம் பேனர் தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க. சூர்யாவும் இரட்டை வேடங்கள், நம்ம ஜோதிகாவும் இரட்டை வேடங்கள். ஸோ இந்த படம் மே ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. நூறு நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம். இப்போ பேரழகனுக்கு முன்னாடியே இன்னொரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படமும் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு சூப்பர் ஹிட் படம் தான். விக்ரமன் டைரக்ஷனில் நம்ம suriya, ஸ்னேகா, லைலா இவங்க எல்லாரும் நடித்து வெளிவந்த படம் தான் உன்னை நினைத்து. இந்த படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருடம் மே மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓட்டம், பாடல்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான மிகப்பெரிய மைலேஜ். ஸோ உன்னை நினைத்து வெற்றி, பேரழகன் வெற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் பேரழகன் ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா மே ஆறாம் தேதி. அதே மாதம் மே இருபத்தி எட்டாம் தேதி மணிரத்னம் இயக்கத்தில் நம்ம suriya நடிப்பில் வெளிவந்த படம் தான் ஆயுத எழுத்து. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் இல்லைனாலும் கூட சூர்யாவுக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்த படம். சொல்லப்போனால் மைக்கேல் வசந்த் அப்படிங்கிற கேரக்டர்லேருந்து மனுஷன் தெறிக்க விட்டுருந்தாரு. ஆயுத எழுத்துக்கு அப்புறம் அவர் நடிப்பில் வெளியான இன்னொரு மே மாத படம் என்னவென்றால் டுவெண்ட்டி ஃபோர். நம்ம யாவரும் நலம் படத்தோட இயக்குனர் நம்ம விக்ரம் குமார் அட்டகாசமான ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்தார் அந்த படத்துக்கு. suriya மூன்று வேடங்களில் நடித்திருந்தார். மூன்று வேடங்களையும் வெரைட்டி காட்டியிருந்தார். அந்த படம் பார்த்தீங்கன்னா இங்கே நூறு கோடியை வசூல் பண்ண ஒரு மாபெரும் வெற்றி படம். தெலுங்குல பார்த்தீங்கன்னா தமிழை விட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா தமிழ் அந்த படம் சரியாக போகல அப்படின்னு. கண்ணுங்களா, படம் வந்து தமிழ்லையே நூறு கோடி வசூல் ஆச்சு வேர்ல்டு வைடா. அதே சமயத்தில் தெலுங்குலையும் மிகப்பெரிய அளவில் அந்த படம் வெற்றி படம். ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தெலுங்கு படத்துக்காகவே ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி ஹியூமர் அப்படின்னு ஃபேமிலிக்குள்ளாவே கொஞ்சம் உலாவும். அது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் தெலுங்கில் மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் சூர்யாக்கான வெற்றி படம் மே மாதத்தில்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தோல்வி படத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். செல்வராகவன் இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya அவ்வளவு உழைப்பு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு. அந்த படம் என்ஜிகே. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த என்ஜிகே வர்றதுக்கு முன்னாடியே அதே கதையில் அது எப்படி போச்சோ தெரில, நம்ம ஆர்ஜே பாலாஜி நடித்த படம் எல்கேஜி. பாருங்கள், என்ஜிகே அங்கே எல்கேஜி, டைட்டில் முதற்கொண்டு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அவர் நடிப்பில் வெளிவந்த அந்த படத்தில் கிட்டத்தட்ட இதே கதை தான், நிறைய காட்சிகள் இந்த படத்துலதே வந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா மைனஸாக போயிடுச்சு என்ஜிகே படத்துக்கு. ஸோ என்ஜிகே ஒரு தோல்வி படமாக ஆயிடுச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா உன்னை நினைத்து super hit, Perazhagan super hit, Aayutha Ezhuthu செம்ம படம், twenty four super hit. N G K மட்டும்தான் பெருசாக போகலை. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது இப்போது karthik subbaraj இயக்கத்தில் வர retro படம் நிச்சயமாக சூர்யாவுக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமையும். மே மாத சென்டிமெண்ட் ரெட்ரோக்கும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? suriya நடிப்பில் மே மாதம் ரிலீஸ் ஆன இந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.